விடுதலை பெற்ற தேசத்தை காண தனது நடிப்பாலும் பாட்டாலும் மகத்தான தனது போர்க்குணத்தாலும் தொண்டு செய்த மாபெரும் கலைஞர்தான் தியாகி விஸ்வநாததாஸ். மறைக்கப்பட்ட மாபெரும் ஆளுமைகளில் ஒருவர். அவர் காலத்தில் அவருக்கு இணை சொல்லத்தக்க நாடக கலைஞர்கள் இந்திய அளவிலே கூட மிகச் சிலரே இருந்தார்கள். 1886ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் நாளில் சிவகாசியைச் சேர்ந்த சுப்பிரமணிய பண்டிதருக்கும் ஞானாம்பாள் அம்மையாருக்கும் மூத்த மகனாக பிறந்தார் விஸ்வநாததாஸ். மருத்துவர் வகுப்பை சார்ந்தவர். சித்த மருத்துவத்தை தமிழர்களுக்கு பிரயோகித்து நோய் தீர்க்கும் பணியை செய்த வகுப்பு அது. பின்னாட்களில் அவர்களில் சிலர் இசைத்துறையை தேர்ந்தெடுத்தனர். ஒரு சிலர் முடிதிருத்தும் கலைஞராக மாறினார்கள். உடலுக்கும் மனதுக்கும் ஏற்படும் தீமைகளுக்கு பரிகாரம் செய்த காரணத்தினால் அவர்கள் பரிகாரிகள் என்றும் அழைக்கப்பட்டார்கள். விஸ்வநாததாஸின் இயற்பெயர் தாசரிதாஸ். சிவகாசியிலும் பாட்டன் ஊரான திருமங்கலத்திலும் திருப்பாவை பஜனை கோஷ்டியில் பாடுவது என்பதாக தாஸின் இசைப்பணி தொடங்கியிருக்கிறது. சட்ட